இது விளம்பரம் அல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த A K media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
திருச்சிற்றம்பலம். மண் புகார் வான் புகுவர் மண் புகார் வான் புகுவர் மனம் இளையார் பசியாலும் கண் புகார் பசியாலும் கண் புகார் பிணி அறியார் பிணி அறியார் கற்றாரும் கேட்டாரும் விண்புகார் என வேண்டா எண்மாட நெடுவீதி வெண்மாட நெடுவீதி தன்புகார் சாய்க்காட்டு எம் தலைவன் தாள் சார்ந்தாரே. தேவாரம் இரண்டாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: வெண்மாடங்களைக் கொண்ட நீண்ட வீதியினை உடைய தன்மையான புகாரில் விளங்கும் சாய்க்காட்டுள் மேவிய எம் தலைவன் திருவடியைச் சார்ந்து அவன் புகழை கற்றவரும் கேட்டவரும் நில உலகில் பிறவார், பேரின்ப உலகம் பெறுவர். மனச்சோர்வாலும் பசியாலும் இடுக்கண் அடையார், நோய் உறார். திருச்சிற்றம்பலம்.